நீ எதுக்கும் பயப்படாம இருட்டி, உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். பாத்தியம்மா அந்த மஞ்ச முடிக்காரிய என்ன சேர்ல உட்கார வச்சு ரெண்டு கையையும் கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்கா. நீ பயப்படாத மக்கா, அதான் நான் வந்துட்டேன்னு சொல்லுதம்ல. மாமனாருக்கு உடம்பு சரியாயிட்டுனா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாவோ, இல்லன்னா ரெண்டு மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓஹோ, உங்களுக்கு அப்படி வேற என்ன இருக்கோ? உங்க மகளை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, நாங்களும் அனுப்ப மாட்டோம். ஏன் அவளை வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாருடி? உங்க வீட்ல உங்க மகா எப்படியோ அதே மாதிரி தான் நானும் எங்க பெரியம்மா வீட்ல.
எங்க மாமியாரும் ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு கிடக்காவோ.
என்ன சொன்னீங்க? எங்க பெரியப்பாவுக்கு உடம்பு சரியாயிட்டுனா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, அப்படி இல்லன்னா ரெண்டு மாலையை வாங்கி போட்டு போக வேண்டியதானே. ஆமா, என்ன நிலைமையோ அதை தானே சொன்னேன். மனசாட்சி கெட்டவங்க தானே நீங்க, என்ன வேணாலும் சொல்லுவீங்க. உங்க மகா பண்ணின மாதிரி உங்க மருமக உங்களுக்கு பண்ணியிருந்தானா நீங்களும் உங்க மகளும் சேர்ந்து அவளை சும்மாவா விட்டுருப்பியோ?
அதானே எங்க மாமியார் என்ன ஊரை விட்டே கிளப்பிருப்பாவல.
அப்படின்னா நான் எந்த உடம்பு சரியில்லாம நல்ல உடல் நலத்தோட ஆரோக்கியமா இருக்கேன்னு உங்களுக்கு பொறாமையா? வயசுல பெரியவங்க மாதிரி பேசுங்க. எங்க பெரியம்மா என்ன சொன்னாங்க, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? பின்ன உங்க பெரியம்மா சொன்னதுக்கு என்ன பதில் சொல்லணும்? உங்க மகளுக்கு நல்லபடியான புத்திமதி எல்லாம் சொல்லி எடுத்து வளர்த்திருக்கணும். அதை விட்டுக்கிட்டு இங்க வந்து நின்னுகிட்டு நியாயத்தை பேசிட்டு இருக்காதீங்க. இங்க பாருமா, என் மகளை நான் நல்லபடியா தான் வளர்த்து வச்சிருக்கேன், சரியா? நீங்க சரியில்லைன்னா அவ என்ன பண்ணுவா? ஆமா, கடைசியில சொல்லிட்டேல நாங்க சரியில்லைன்னு. ஆமா, நீங்க சரியில்லதான். ஆமா ஆமா, நாங்க சரியில்லதான். நீங்க உங்க மருமகளை போட்டு படாத பாடு படுத்ததே இல்ல, அதே மாதிரி நானும் பண்ணியிருந்தோம்னா என்னையும் புத்திசாலின்னு சொல்லியிருப்பியோ. ஏம்மா என்னடி பேசிட்டு இருக்கோம்ல, இவங்க கிட்ட எல்லாம் பேசாதம்மா, சரியான பொறாம புடிச்சவங்க. ஆமா ஆமா, இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்கள பார்த்து நாங்க பொறாம படுதோம். ஆள பாரு ஆள, பண்றது பூரா வேண்டாத்தன வேலை, இதுல அவங்கள பார்த்து நாங்க பொறாம படுதோம்.
ஆமா ரேவதி, என் சம்மந்திகாரிய வீட்டுக்குலாம் அனுப்ப மாட்டோம்னு பட்டுன்னு சொல்லிட்டே எப்படி?
ஆமாக்கா, என் மைனிகர் இங்க கிடந்து எல்லா வேண்டாத்த வேலையும் பண்ணுவா, நாங்க கிடந்து கஷ்டப்பட்டு கிடக்கணும். இப்ப நாங்க அங்க அனுப்பணும்னு வச்சிடுங்க, உங்க வீட்ல வந்து நல்லா ஜாலியா உட்கார்ந்துகிட்டு இருப்பாவோ.
ஆமாமா, நீ சொல்லுது எல்லாம் சரிதான். அவளுக்கு இந்த வேலை தானே,
அதனாலதான்க்கா என்னத்துக்கு அவளை அனுப்பணும்? எங்க பெரியப்பா மண்டைய உடைச்சதுக்கு அவளும் எங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து பார்த்துதான் ஆகணும்.
அது சரிதான். நீ சொல்லதான் ரேவதி கரெக்ட்.
என்ன தடி அவ கூட சேர்ந்து நின்னுகிட்டு எல்லாம் கரெக்ட் எல்லாம் கரெக்ட்னு சொல்லிட்டு கிடக்கா?
இது மேனகா மேல தப்பு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு நாம ஒண்ணு அவங்க கிட்ட பேச முடியாது.
என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ணின மாதிரி பேசிட்டு இருக்கா. ஏதோ தெரியாதனமா அவ வீட்ல ஒட்டரை அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த கம்பு அவ மாமனார் தலையில போய் விழுந்துட்டு லேசா தானே அடிபட்டு இருக்கு. என்னமோ அவர் இப்ப உயிருக்கு ஊசலாடிட்டு கிடக்க மாதிரி பேசிட்டு இருக்கா. இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. ஒட்டரை அடிக்கும் போது ஏதோ தெரியாதனமா எங்க பெரியப்பா தலையில போய் கம்பு விழுந்துட்டுன்னு சொல்லுதியல, உங்க வீட்ல எல்லாம் என்ன ஒட்டரை உலக்கைய வச்சு அடிப்பாவோ? பேதில போவா. எந்த ஒரு பிரச்சனை பண்ணினாலும் தடம் தெரியாம பண்ணணும் டி. இப்படி எனக்கு தெரியற மாதிரி பண்ணுவா. சொல்லுங்க தே, வாயை திறந்து சொல்லுங்க. உங்க மகா பண்ண மாதிரி நானும் இப்ப உலக்கைய எடுத்துட்டு வந்து உங்க தலையில ரெண்டு போடு போடட்டா?
ரேவதி, அந்த கண்கொள்ளா காட்சியை பாக்கிறதுக்கு தான் நானும் காத்து கிடக்கேன்.
ஏக்கா நீங்க வேற சும்மா இருங்கக்கா.
சொல்லுங்க தே, ரேவதி கேட்கல, அதுக்கு பதிலா சொல்லுங்க.
எடி நீ நீ ஏன் வீட்டு மருமவளா இல்ல அவங்க வீட்டு பிள்ளையா? அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்கா?
இங்க பாருங்க தே, நான் யார் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் நியாயத்தை மட்டும் தான் பேசுவேன். உங்க மகா பண்ணின வேண்டாத்தன வேலைக்கு நானா இருந்திருந்தோம்னா அந்த நேரமே ரெண்டு கையையும் முறிச்சு போட்டிருப்பேன். ரேவதியா இருந்ததுனால இப்படி சேர்ல உட்கார வச்சு கையை கெட்டி போட்டிருக்கா. பாத்துக்கிடுங்க, என்னமோ உங்க மகா ரொம்ப நல்லவ மாதிரிலாம் பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்குதியே. உங்களுக்கு உங்க மகளை பத்தி நல்லா தெரியும், தெரிஞ்சிருந்தும் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதியே. கொஞ்ச நேரம் வாய் எதுவும் பேசாம அமைதியா நின்னுக்கிட்டு அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம்.
இங்க பாருடி, நீ பேசுறதெல்லாம் கேட்கக்கூடிய ஆளு நான் இல்ல. எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நான் பண்ணுவேன். உன் வேலையை மட்டும் பாரு என்ன.
சரிங்க தே, நான் என் வேலையை மட்டும் பாக்கேன்.
எம்மா, எவ்வளவு நேரமா தான் நான் இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்க, கையெல்லாம் வலிக்கு. உன்னாலதான் டி எனக்கு பாதி பிரச்சனையே. இந்த வயசான காலத்திலயும் என்ன ஒரு நாளாவது நிம்மதியா வீட்ல இருக்க விடுதியாட்டி? உன்னை கல்யாணம் கட்டி வச்ச நாள்ல இருந்தே பிரச்சனை தானே. எம்மா என்னடி எம்மா நொம்மான்ட்டு கிடக்க? நீ ஒழுங்கா நல்ல மனுஷன் இருந்திருந்தேனா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்க மாட்டி. நீ பாட்டுக்கு உன் மாமனார் தலையில உலக்கைய வச்சு அடிச்சு போட்ட. இப்ப யார்கிட்ட எல்லாம் நான் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு பாத்தியாட்டி? சின்ன பிள்ளைடி அந்த மஞ்ச முடிகாரி, அவ கேட்கப்பட்ட கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல கழிதாட்டி. நல்லபடியா திருந்தி இரு, மாமனார் மாமியார் வீட்டுல ஒழுங்கா நல்லபடியா வேலையை பார்த்து நல்ல பேரை வாங்கணும் உன்கிட்ட சொல்லி அனுப்புனா கடைசியில என்ன எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பாத்தியாட்டி?
பரவாயில்லையே, எங்க மாமியார் நல்ல ஏசுதாவளா என் சம்மந்திகாரிய. அப்படியாவது அவளுக்கு புத்தி வரட்டும்.
எம்மா, எதுக்கு பை இப்ப போட்டு என்ன ஏசிக்கிட்டு இருக்கா? பின்ன நீ பண்ணின வேலைக்கு உன்னை ஏசாம என்னடி பண்ணுவாவோ? என் சம்மந்திகாரி என்ன நாக்க புடுங்குற மாதிரி கேள்வியை காட்டி நான் எப்படி பதில சொல்ல? நீ ஒழுங்கா நல்ல பிள்ளையா அந்த வீட்டுல இருந்திருந்தேனா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்க மாட்டி. உன் மைனிகாரியை என்கிட்ட என்ன கேள்வி கேட்க பாத்தியா? பிள்ளைய நல்லா வளர்த்தியல, நல்லா புத்திமதி சொல்லி வளர்த்தியலன்னு என்கிட்ட கேட்கலாட்டி. அன்னைக்கே உன்னை வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு போகும்போது உன்கிட்ட என்னடி சொல்லி அனுப்புனேன்? நல்ல பிள்ளையா இருக்கணும், மாமியார் மாமனாருக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும்னு உன்கிட்ட சொல்லி தானே அனுப்புனேன். அப்ப நல்ல மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இப்ப அவர் மண்டையிலேயே உலக்கைய தூக்கி போட்டிருக்கிய. எம்மா, அது நான் எங்க மாமனார் தலையில உலக்கைய தூக்கி போடலம்மா, எங்க மாமியார் தலையில தான் தூக்கி போட்டேன். அது குறி தவறி போய் எங்க மாமனார் தலையில விழுந்துட்டு அதுக்கு நான் என்னமா பண்ணுவேன்? செய்யக்கூடிய வேலையவாது ஒழுங்கா கச்சிதமா செஞ்சு முடிக்கியாட்டி. அப்படி இல்லாம இருந்ததுனால தானே இன்னைக்கு இவங்க கேட்கப்பட்ட கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாம நின்னுகிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் பேசி திருத்த முடியாதுடி. இன்ன இப்ப வாரம் பாரு. எம்மா, எம்மா எங்கம்மா போற?
உனக்கு ஆரத்தி எடுக்கணும்ல, அதான் வெத்தலை பாக்கு தாம்பூலம் எல்லாம் வாங்க போறாவோ.
மைனி,
நான் மைனி தான் டீ, பின்ன பைனின்னா சொன்னேன்.
சின்ன பொண்ணுக்கா, உங்க மாமியார் நல்ல கோவத்துல போறாவல்ல?
ஆமா ரேவதி, அதிசயமா இருக்கு. எங்க மாமியார் என் சம்மந்திகாரியை போட்டு என்ன ஏச்சி ஏசுனாவோ.
நானும் பாத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். ஆமா, சம்பந்தக்கார வீட்ல இருந்து எல்லாரும் அவங்கள போட்டு ஏசுனா அவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். அதான் அந்த கோவத்தை மகா மேல காட்டுதாவோ. அப்படியாவது மவளுக்கு புத்தி வரட்டும். சின்ன பொண்ணுக்கா, அங்க உங்க மாமியார பாருங்க.
என்ன இது கோலம்? எங்க மாமியாரு ஆஸ்பத்திரியில வேலைக்கு சேர்ந்துட்டாவளோ? இது என்னது இது, கையில மாப்பு ஸ்டிக்கோட வந்திருக்கியோ?
மருமவள முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும்.
அதுக்கு
இப்ப பாரு. ஏம்மா, எதுக்குமா என்ன அடிக்க? நீ பண்ணின வேலைக்கு இதான் தண்டனை.
எம்மா அடிக்காதம்மா.
யாத்தாடி அதிசயமால இருக்கு, எங்க மாமியார் என் சம்மந்திக்காரிய போட்டு இப்படி அடிக்காவோ?
அவங்க அம்மா கையாலேயே நல்லா அடி வாங்கட்டும். மருமகளே இங்க கொஞ்சம் வா.
என்னது
உன் சம்மந்திகாரி கையில கட்டியிருக்க கைத்த முதல்ல அவுத்து விடு.
இது? எதுக்கு கைத்தா அவுக்க சொல்லுதிய?
இங்க பாரு மருமகளே, நான் உன் சம்மந்திகாரி மேல படும் கோவத்துல இருக்கேன். அவ பண்ணின வேலைக்கு நான் தான் என் கையால தண்டனைய கொடுப்பேன். கையில கட்டியிருக்க கைத்த முதல்ல அவுத்து விடு. இன்னைக்கு அவளை அடி அடி வெளுத்து எடுக்கிறதுல எப்படி சரியாவுதான்னு மட்டும் பாரு.
தடி பரவாயில்லையே, எங்க அத்தைக்கே புத்தி வந்துட்ட. இது ஒரு நிமிஷம் தே, இப்ப கயிறு நான் அவுத்து விடுதேன்.
ஏம்மா ஏம்மா நீயும் இவங்க கூட சேர்ந்துட்டா? என் மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்கம்மா. எடி பாசமாவது நேசமாவது. மருமகளே கைத்த முதல்ல அவுத்து விடு. மைனி நீங்களாவது எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க.
இங்க பாரு மேனகா, எங்க மாமியாரே இப்பதான் மனசு திருந்தி ஒரு நல்ல வேலையை பாக்காங்க. அத நான் கெடுக்க மாட்டேன்ப்பா. ஆத்து, இன்னைக்கு உங்க அம்மா கையாலேயே நீ அடிய வாங்கி உன் கதை நார போகுது பாரு. இதே கயிறெல்லாம் அவுத்தாச்சு.
எம்மா நீ என்ன காப்பாத்த வந்திருக்கான்னு சொன்ன, இப்ப நீயே என்ன மாப்பு ஸ்டிக்க வச்சு அடி அடின்னு அடிக்கியம்மா.
யாத்தாடி, எங்க மாமியார் மாப்பு ஸ்டிக்க உங்கத பார்த்தா என் தலையிலேயே ரெண்டு போட்டுருவா போலுக்க.
எம்மா அடிக்காதம்மா, சொன்னா கேளுமா, அடிக்காத. மைனி பாத்துக்கிட்டே இருக்குதேல, எங்க அம்மா கிட்ட என்ன அடிக்காதீங்கன்னு சொல்லுங்க மைனி. வாயை திறக்காதடி, வாயிலேயே நாலு சாத்து போட்டுறோம் பாத்துக்க. அடிக்காதம்மா. மைனி மைனி தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க. சின்ன பொண்ணே, நீ இதுல எல்லாம் தலையிடாத. இங்க பாருடி, இன்னைக்கு உன்னை யாரு காப்பாத்துதான்னு நானும் பார்க்கதானே போறேன். எம்மா அடிக்காதம்மா. ஆஸ்பத்திரியில இருக்கப்பட்ட எல்லாரும் நான் அடி வாங்குறதாமா பாத்துக்கிட்டு இருக்காவோ. ஆக்கட்டும் டி, எல்லாரும் முன்னாடியே நீ இப்படி அடி வாங்கினாதான் உனக்கு புத்தி வரும். எங்கடி ஓடுத? நீ எங்க போனாலும் உன்னை இன்னைக்கு அடி வெளுத்து எடுக்காம விட மாட்டேன் பாரு. எம்மா எம்மா அடிக்காத. சின்ன பொண்ணுக்கா, உங்க மாமியாருக்கு எவ்வளவு கோவம் வருது பாத்தியாலா?
ஆமா ரேவதி, நானே இன்னைக்கு தானே பாக்கேன்.
பின்ன எல்லாரும் முன்னாடியே அசிங்கப்பட்டவன்னா இப்படி கோவம் வராம என்ன செய்யும்?
மகா பார்த்த வேலை அப்படி இல்ல.
எடி நீ எங்க ஓடுனாலும் உன்னை இன்னைக்கு வெளுக்காம விட மாட்டேன் டி. எங்க மைனிக்கு அவங்க அம்மா கையால இன்னைக்கு ஒவ்வொரு அடியும் இடி மாதிரில விழுது.
திமிரு பிடிச்சவா, என் கையால அவ அடி வாங்கியிருக்கணும் இன்னைக்கு. அதையும் சேர்த்து எங்க மாமியார் கொடுக்காவோ.
எப்பா உனக்கு இப்ப உடம்பு பரவாயில்லையா? நல்லா தாமக்கா இருக்கேன். என்னப்பா சொல்லுதீங்க? தலையில அடிபட்டு இவ்வளவு பெரிய பேண்டேஜ் போட்டிருக்கு, நல்லா இருக்கேன்னு சொல்லுதியே. ஆமா உண்மையதானே சொல்லுதேன். எப்பா உங்களுக்கு தலையில அடிபட்டதுல என்னல இழுக்க மூளை கீழே கலங்கி போச்சான்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? சொல்ல போனா என் மருமவ உலக்கே தூக்கி வீசுனல்ல, அது என் தலையில லேசதான் பட்டுச்சு பத்துக்க. நான் தான் பயங்கரமா அடி உளுந்த மாதிரி வேணுக்கும்னே மயங்கி உளுந்துட்டேன். என்னப்பா சொல்லுதியா? ஆமல, வீட்டுல ஒரு நிமிஷமாவது நம்மளால நிம்மதியா இருக்க கழியுதா? என் பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து நாடகம் நடத்திட்டுல கிடக்காவோ. மாமியார் மருமனும் ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தர் போட்டி போட்டு கிடக்காவோ. நம்மளால அந்த வீட்டுல நிம்மதியா ஒரு நாளாவது இருக்க முடியுதா? ஆஸ்பத்திரிக்கு வந்ததும் எனக்கு ஒரு நல்லதுதான்ல, ரெண்டு நாள் நல்ல நிம்மதியா ரெஸ்ட் எடுப்போம்ல.
டாக்டர், எங்க அப்பாவுக்கு பயப்படாதீங்க தம்பி, உங்க அப்பா இப்ப நல்ல ஆரோக்கியமா தான் இருக்காங்க. வீட்டுல அவரு கஷ்டப்படுறதை என்கிட்ட எடுத்து சொன்னாரு. ஒரு ஆம்பளையோட வருத்தம் இன்னொரு ஆம்பளைக்கு தானே புரியும். அதனாலதான் அவர் இங்கே ரெண்டு நாளா நல்ல மன அமைதியோட ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுட்டேன். டாக்டர், நீங்களுமா இப்படி சொல்லுவீங்க? அப்போ எங்க அப்பாவுக்கு பயங்கரமான அடியெல்லாம் ஒண்ணும் இல்லையா? இல்ல தம்பி, லேசான அடிதான். அப்புறம் எதுக்கு டாக்டர் தலையில இவ்வளவு பெரிய பேண்டேஜ் போட்டு விட்டுருக்கீங்க? இவருக்கு பயங்கரமா தலையில அடிபட்டிருக்கு. அதனால ஆஸ்பத்திரியில ரெண்டு மூணு நாள் இருக்கணும்னு உங்க வீட்டுல உள்ள எல்லாரும் நம்பணும்ல, அதுக்கு தான் இவ்வளவு பெரிய பேண்டேஜ் போட்டு விட்டுருக்கேன். டாக்டர், ஒண்ணு சொல்லட்டா தம்பி, நானும் எங்க வீட்டுல இதே கஷ்டத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் வீட்டுக்கு கூட அதிகமா போகாம இங்க ஆஸ்பத்திரியிலேயே என் காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்க பொண்டாட்டி தொல்லை இல்லாம ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னா சொல்லுங்க. உங்க தலையிலயும் ஒரு சின்ன பேண்டேஜ் போட்டு பக்கத்து பெட்லயே படுக்க வச்சிடலாம். டாக்டர், நீங்க தான் எங்க மனச நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டவரு. அதான் உங்க வேதனை எனக்கு புரியும்னு சொன்னோம்ல தம்பி. டாக்டர், நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துட்டா? நாட்டுக்கோழி பிரியாணியும் முட்டை சாப்ஸும் தானே சொன்னீங்க. இன்னும் பத்தே நிமிஷத்துல வந்துரும். டாக்டர், என் பையனும் இருக்கான், அவனுக்கும் பிரியாணி ஆர்டர் பண்ணிருங்களாம். கவலைப்படாதீங்க சார், நீங்க நிம்மதியா இருக்கணும்னு தான் கூட ஒரு பார்சலும் ஆர்டர் பண்ணிருந்தேன். நீங்களும் உங்க மகனும் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப thanks doctor. அதெல்லாம் பரவாயில்ல தம்பி, நீங்க நிம்மதியா இருங்க, அதுவே எனக்கு போதும். சாயங்காலம் டீ டைம்ல மீட் பண்ணுவோம், சரியா? ஆ, okay doctor. தம்பி, டிஸ்சார்ஜ் ஆகும்போது இந்த பிரியாணிக்கும் சேர்த்து பில்ல பே பண்ணிருங்க. ஆ, சரிங்க டாக்டர். நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், உங்கள் சாய்ஸ், உங்கள் சாய்ஸ்.
எடி மரியாதையா நில்லு, ஓடாத. எம்மா தயவு செஞ்சு என்ன அடிக்க வராதம்மா. எங்க போனாலும் உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேன். இன்னைக்கு என் கையால உன்னை வெளுத்து எடுக்காம விட மாட்டோம்ல.